அதை ஒழுங்கா ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க.
அப்படியே நில்லுங்க. போதும் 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 போதும்.
ஆ இல்லை இல்லை, அதான் அங்கிட்டு அங்கிட்டு போயிடும் சைடுல இருந்து. பின்னாடி நல்லா இருக்கும். நான் பின்னாடி பார்த்துக்கிறேன், நீங்கள் இது பண்ணி கண்ணாடியில் பார்த்து கண்ணில் பார்த்துட்டு தான் வரேன்.
ஆ ஓகே ஓகே.
போயிடலாம் போயிடலாம். அதான் கேப் போயிடவா? நல்லா தான் இருக்கும். ஒரே இது இல்லாமல் வேற கிடக்குது.
போயிருங்க போயிருங்க, ஃபாஸ்ட்டாக போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க.
வெயிட் பண்ணி வர்றாரானே இல்லை.
கீழே லோவா இல்லை வச்சாங்க. ஆ போங்க போங்க. ஆ ஓகே. டிஸ்டன்ஸுக்கு தானே, டிஸ்டன்ஸுக்கு தானே இவ்வளோ டிஸ்டன்ஸில் வருதுன்னு தெரியுது. புரியல. டிஸ்டன்ஸ் இவ்வளோ டிஸ்டன்ஸில் வருதுன்னு தெரியுறதுக்கு தானே. ஆ ஓகே.
ஃபாஸ்ட்டாக போயிருங்க. ஃபாஸ்ட்டாக போங்க, அடுத்த மாட்டுக்கு போவோம். காணும். ஃபாஸ்ட்டாக போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க.
பாத்துக்க பின்னாடி.
ஓகே ஓகே, போங்க போங்க போங்க. ஸ்லோவாகவே போங்க.
இறங்கியா?
நான் ஓட முடியலையோ?
ஐந்து நூறு காடி துணை ஆர்கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி வரக்கூடிய சாரதி நாட்டாங்க சூர்யா.
அப்படியே ஃப்ரெண்ட்ல என்ன உட்காந்துருக்கியா? இந்த பக்கமே தானே இருந்துச்சு.
கம்பே உடனே போயிருங்க.
அப்படியே அப்படியே போயிடவா?
ஆ நீங்கள்
கேப்பா கேப்பா உள்ள ரைட்ல விட்டுறவா வண்டியை?
ஆ வண்டியை ரைட்டில் நிறுத்திடுங்க. வண்டி நீங்கள் இறங்கிக்கிறீங்க.
இறங்கி அப்படி.
ஸ்பீடு ராஜா, செங்கீர ஸ்பீடு ராஜா. சாத்தானே வேண்டியில அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. கவரை நம்ம வச்சுக்க கொடுத்துறாது, கொடுத்துடணும். மேல ஒரு பத்தாயிரம் போட்டு கொடுங்க. பட்டணம் காத்தாயம்மாள் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற செந்தில்நாதன் செங்கீரை எஸ்பி கொடுத்தாச்சா? நான்காவது பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற எட்டாயிரத்தி ஒன்றினை A L Narayanan Rithanya bakery Chellayipuram. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் சேக்காட்டூர் ஏ ஆர் ரவிச்சந்திரன் ஆசிரியர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கள்ளத்திரி நிலவு. பந்தய மாட்டுக்காரருக்கு பந்தய மாட்டுக்காரே பரிசு கொடுக்கிறார். ரெண்டாயிரம் புடிச்சுக்கோன்னு சொன்னா இல்லையா? கொடி பரிசு ஆயிரத்தி ஒன்று, எல்கை பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்ற எஸ் கருப்பையாம்பலம் குருந்தங்குடி. அதனை பெறுகின்ற சாரதி மணப்பட்டியை சேர்ந்த முத்து துணை சாரதி சரவணன். ரெண்டு சாரதி இருக்கிறப்ப முத்து சரவணன். ஓ மாட்டுக்காரர் கிடையாது, சாரதி வந்தாத்தே கொடுப்போம். மாட்டுக்காரருக்கு கிடையாது, சாரதி வந்தாத்தே கொடுப்போம். போன் அடிச்சு வர சொல்லுங்க. கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ரெண்டாயிரம் இருக்கா? இன்னும் ஒரு ரெண்டாயிரம் அவங்களுக்கு கொடிக்கு எல்கைக்கு அவங்களுக்கு. மணப்பட்டி முத்து மாவிலங்காவையை சேர்ந்த சரவணா.
மைக் வண்டி தான் தரிக்குதாடா.
வருவாய்த்துறை காசு நிறைய வச்சிருக்காரு. போய்
வருமானம் தானே, அது கொடுத்துடலாமா?
சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிக்கின்ற எஸ் ராமபுரம் கே கே சாத்தியாபுரம் செங்கீரன். கப்ப கொடுத்துடாதீங்க. முதல் பரிசு இருபதாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிக்கின்ற S Ramapuram K K Sathiyapuram Sengeerai. இப்போ ரெண்டு அம்மாத்தையும் கூப்பிடுங்க. ராமபுரம் சாத்தியாம்பலம் அந்த பரிசினை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் கரையப்பட்டி துரைராஜ் தேவர், திருச்சி மாவட்டம் ரோசன் அலிபா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வில்லங்க முத்து. இருபதாயிரம் இருக்குன்னு பார்க்க கூடாது, பத்தாயிரம் தான் இருக்கும்.
இரண்டாவது பரிசு பதினைந்தாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிக்கின்ற எஸ் சி சி நண்பர்கள் செங்கீரை. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சொக்கலிங்கம் ஒரு ராமகோடார் நினைவாக சக்தி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி துவரம்பட்டி தபா. ஏழு ஐநூறு. ஏழு ஐநூறு. சொக்கலிங்கம் புது ராமகோடார் நினைவாக சக்தி.
இந்த அந்த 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 இந்த வராங்க பாரு.
சொக்கலிங்கம் புது வாங்கிக்கோங்க. ராமகோடார் நினைவாக சக்தி தூரம்பட்டி தவ ஓட்டுமாடு கொடுங்க, எல்லாரும் சேர்ந்து கொடுங்க. அப்பதான் அடுத்த வருஷம் பரிசு நிறைய கொடுக்கலாம். மூன்றாவது பரிசு பத்தாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிக்கின்ற செங்கீரை ராசு அவர்கள். ஐயாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ஏ ஆர் ரவிச்சந்திரன் ஆசிரியர். கல்லந்திரி நிலவண்ணை ஓட்டுமாடு. நான்காவது பரிசு ஆறாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிக்கின்ற பி செல்லை அவர்கள் செங்கீரை மூவாயிரத்தி ஒன்று. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். கிளியூர் அசோக் மாணிக்கனை ஓட்டிட்டு வந்த மாடு. இரண்டாவது சுற்றில் முதல் பரிசு அரிமளம் பாப்பாத்தி அம்மாள் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதனை ஆர் கே பிரதர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கமணி நாட்டாணி சூர்யா. அரிமளம் பாப்பாத்தி அம்மாள் வாங்க பணத்தை வாங்கிக்கங்க. போய் அண்ணே கொடி பரிசு உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா கொடுத்துருங்க. கொடி பரிசு ஐநூறு ஐநூறு மட்டும் கொடிக்கு வரேன். எல்கைக்கு ஒரு ஐநூறு ஆயிரம். ஓகே முடிஞ்சிச்சு உங்களுக்கு. இரண்டாவது பரிசு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி சிவகங்கை மாவட்டம் வீரநேரி எஸ் பி என் சரவணத்தேவன்
சாப்பிடலாங்க பாரு. ரத்தம்
உடையநாடு அருணோட்டமாடு.
ரத்தம்டா.
அடே மூக்குடி அர்ஜுனனே பந்துப்புடி அதாஜா வேணும்னா வாங்கிக்கங்க, இல்லைன்னா நாங்க வச்சுக்கிறோம். அடே பொந்துப்புடி அர்ஜுனனே, அண்ணே வாங்கண்ணே, சின்னராசனை வாங்கிக்கோங்க. மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி வீரநேரி எஸ் பி எல் சரவண தேவர். மூன்றாவது பரிசு ராவண்ணா கொத்தமங்கலம் மீன் மண்டை K R Sekar Kalanivasal V K T travel Ilaiyaraaja அண்ணன் ஓட்டுமார். ராவண்ணா கொத்தமங்கலம் மீன் பண்ணை K R Sekar Kalanivasal V K T travel. நான்காவது பரிசு துக்கணி எண்பது ராமகுண நினைவாக சக்தி கோட்டநத்தம்பட்டி இளம் வரை. அண்ணா இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கா? இருக்கு. கரையப்பட்டிக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துருங்க. எல்கை பரிசு கரையப்பட்டிக்கு. கொடி பரிசு கோட்டையூர் கணேசன் சார். இந்த இணைய விழாவிலே சிறப்பு செய்த கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கும் அவனியாபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் எஸ் கே மோகன் சுவாமிக்குமார் அவர்களுக்கும் செங்கீரை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. சிறப்பு பரிசு ஐயாயிரத்தி ஒன்று. அதே கோட்டையூர் கருவி ஐயனார் கருவியப்பட்டி செங்கீரை ராமபுரம் அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார். விக்கியார் ஆளை காட்டினாலே கொடுப்பேன். வீடியோவா? வீடியோக்காரர்கள் கிடையாது. கமிட்டியில கொடுக்க மாட்டோம். நேரம் நாங்களே வேணாலும் கொண்டு போய் கொடுத்துக்கிறோம். அப்படியே ராமபுரத்துல கொடுத்துருங்க, அப்புறம் வந்தோடனே கொடுத்துருக்கலாம். கொடி பரிசு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருங்க. அண்ணே விஜயனே கண்ணங்கோட்டை, கண்ணங்கோட்டை விஜயனே யாராச்சும் ஆள் அனுப்பி விடுங்க.
மணி அம்மா அப்படியே போட்டா வாங்க வா, அப்படியே கேமரா போய் தம்பி வா, கேமரா பெருமாளே வாயா மணி.
ஒரேப்பண்ணா ஒரேப்பண்ணா
அப்பு அப்பு எங்கண்ணே?
அந்த போனை வாங்கி போட்டோ எடுக்க சொல்லு.
ஏ அப்பு வாங்க வாங்க, நில்லுங்கப்பா. இங்க வா. வரேன் வரேன் வரேன். போங்கப்பா. மணி அப்படியே எப்படி பண்ணி
ஆ நில்லுங்க நில்லுங்க, மாட்டை மறைக்கக்கூடாது. மாட்டை மறைச்சா ஓட்ட எடுக்க மாட்டான். மறைக்காம நிற்கணும். மாடு தான் ஓடுச்சு இங்கே, நீங்களா ஒன்றையா?
அண்ணே வெற்றி கோப்பை குழுக்கள் முதல் பரிசு வேல்வரி ஐந்து வெம்பர் காளி தலைவங்க அரிமளம் இருக்கிறியா? அடுத்து கரையப்பட்டி துரைராஜ தேவர் திருச்சி ரோசன் அனிபா சின்னராசனே. யாராச்சும் ஒரு சின்ன குழந்தை இந்த பையனை விடுங்க தம்பி. ஒரு இது பேப்பர் எடுப்பு, இனி சீட் எடுக்கிற மாதிரி.
போட்டோ எடுத்து பண்ணி மாப்பிள்ள போட்டோ நல்லா இதில் எடு மாப்பிள்ள.
அரிமளத்துக்கு வெற்றி கோப்பை பாப்பாத்தியம்மாள். வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் யாரும் மாடை ஏற்றிட்டு போயிடாதியா. செல்லையம்மன் கோயில்ல போய் சாமியை விட்டுட்டு போங்க. முதல் வருஷ பந்தயா சாமியை சுத்தினீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அரிமளம் உங்களுக்கு பாப்பாத்தியம்மாள் உங்களுக்கு அரிமளம் அரிமலை உங்களுக்கு பாப்பாத்தியம்மாளுக்கு கரையப்பட்டி கேட்கிறேன். அரிமளம்
தம்பி இதுல நேரா வர அது அங்கே போயிடாம
அண்ணே அப்படியே நேரா போனே கோயில் வீட்டுக்கு இங்க நேரா.
போய் சாமி சாமி விட்டாரலாம், இங்க போங்க.
எப்ப சொக்கலிங்க புதுறீங்களா? மூக்குடி சரி சீட் எடுத்துட்டு இருக்கோம். யாருக்கு யோகம் வருதுன்னு பார்ப்போம். சொக்கலிங்க முதல் மூக்குடி. சொக்கலிங்க முதூருக்கு வெற்றி கோப்பை, மூக்குடிக்கு இல்ல. சொக்கலிங்க முதூருக்கு வெற்றி கோப்பை.
நாவண்ணா கொத்தமங்கலம் பிகேடி டிராவல்ஸ் இருக்கீங்களா? தேக்காட்டூர் கமிட்டி தான். சொர்க்கலிங்கம்புதூர் தேக்காட்டூர் மீன் பண்ணை. தேக்காட்டூருக்கு வெற்றி கோப்பை. தேக்காட்டூருக்கு வெற்றி கோப்பை. என்ன ரவிச்சந்திரனே, அன்பு அண்ணன் நாவண்ணா கொத்தமங்கலத்துடைய பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சாரதி பாலன் அவர்கள் அபினாஷ் பாலவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அபினாஷ் பாலன் அவருக்கு விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. அபினாஷ் வாங்க, சொல்றேன் கேளுங்க, இங்க வாங்க. அபினாஷனே வாங்க, இங்க வாங்க, சொல்றேன் கேளுங்க, இங்க வாங்க, சொல்றேன் கேளுங்க. தங்களுக்கு இந்த இடிய விழாவிற்கு யூடியூப் சேனல் மதுரை மாவட்டத்தில் இருந்து சிறப்பு செய்த we photography நிறுவனத்தாருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. We photography Vellalur. நல்லா ஜோரா கை தட்டுங்க. கடையக்குடி ஈரம்மன் யூடியூப் சேனல் விழா கிடைக்கவங்க. அமுதம் கிரீஸ் வேற யாருங்களா? தாசு ஈரம்மன் யூடியூப் சேனல்.